வணக்கம். நான் வந்து முக்கியமாக சில விஷயங்களை பற்றி கதைக்கலாம்னு தான் இந்த video பதிவு போடலாம்னு நினச்சேன். அதாவது இப்போ ஒரு அண்மை காலமாக உலகம் பூராவுமே ஒரு சில போராட்டங்கள், அதாவது இணைய வழி போராட்டங்கள் சிலது நடந்துட்டு வருது. அதாவது இணைய வழியால் முன்னெடுக்கப்படுற போராட்டங்களாக இருக்குது. இதுகளில் முக்கியமாக பார்த்தோம்னா மிக அண்மையாக தூனிஷால் நடந்த போராட்டம், அது தொடர்ந்து இப்போ ஈஜிப்டில் நடக்கிற அரசாங்கத்துக்கு எதிரான அந்த நடவடிக்கைகளும் வந்து இணைய வழியால் தான் முதல்ல முன்னெடுக்கப்பட்டிருக்குது. அது தொடர்ந்து இப்போ Tamil இணைய உலகத்தில் பார்த்தோம்னாலும் இப்போ அந்த மீனவர் பிரச்சனைக்காக சில கருத்துக்கள் வந்து இணையத்தில் பரவப்பட்டு கொண்டிருக்குது. ஆனால் இதில் எல்லாத்துலேயும் நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். அது என்னென்னா, இந்த இணைய வழி போராட்டங்கள் ரெண்டு வரைக்கும் இல்லாட்டி Cyber Activism என்று பார்க்கல அது ரெண்டு விதமாக பார்க்கலாம். முதலாவது வந்து இணையத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எதிராக இணையத்தில் போராடுறது. அது வந்து இப்போ உதாரணமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு சேவையோ சேவை வழங்குனரோ ஏதாவது ஒரு பிரச்சனை தொடர்பாக அதுக்கு எதிராக அதை புறக்கணிச்சு இல்லாட்டி அது தொடர்பான கருத்துக்கள் இணையத்தில் விடுவதன் மூலமாக அதில் மாற்றத்தை கொண்டு வர முயற்சி பண்ணுறது. இது வந்து இணையத்தில் இருக்கிற பிரச்சனையை விட இது இணையத்தில் செய்கிறதன் மூலமாக அதுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கான சாத்தியம் இருக்குது. அதே இது வந்து ஒரு பொதுவான பிரச்சனை இல்லாட்டி சாதாரண ஒரு அரசியல் பிரச்சனையை வந்து நாங்கள் இணையத்தில் விதை கேட்க அதிலிருந்து இந்த போராட்ட முறை வந்து வேறுபட வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இந்த மாதிரின்னா இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரைக்கும், ஒரு அரசியல் பிரச்சனை வரைக்கும் அதுக்கான அந்த போராட்டம் இந்த ஆரம்பம் வந்து இணையத்தில் இருந்தாலும் அந்த முடிவு வந்து இணையத்துக்கு வெளியால் நிஜ உலகத்தில் தான் இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஆனபடியாக இந்த இணையத்தில் நடத்தப்படக்கூடிய அந்த Cyber Activism போராட்டங்கள் வந்து ஒரு கட்டத்தில் வந்து இணைய வழியிலிருந்து வெளியாகி நிஜ உலகத்துக்கு வர வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இப்போ இதை வந்து நாங்கள் ஒரு Tamil உலகத்தில் எடுத்து பண்ண வந்தாலோ இல்லாட்டிக்கு Tamil இணைய உலகத்தில் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இப்போ ரெண்டு வகையாக பார்க்கலாம். முதலாவது வந்து இப்போ இலங்கை Tamil பிரச்சனை இல்லாட்டி ஈழத்தமிழ் பிரச்சனையில் வந்து இப்போ அண்மை காலமாக வந்து இணைய வழியாகத்தான் பல முன்னெடுப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. ஆனால் இந்த முன்னெடுப்புகளும் இந்த பேச்சுக்களும் எவ்வளவு தூரம் ஒரு வெறும் பேச்சுக்கள் என்றதை தாண்டி ஒரு வெறும் பேச்சுக்கள் என்றதை தாண்டின ஒரு நிலைக்கு வரும்ன்றது இங்கே முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி இப்போ Tamil மீனவர் பிரச்சனை, இந்திய தமிழ்நாட்டு மீனவர் பிரச்சனையும் வந்து இதே மாதிரியான ஒரு பிரச்சனையை தான் பார்க்க இருக்கும். அதுவும் வந்து இப்போ இணையத்துலையும் வலைப்பதிவுகள்லையும் ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் இந்த போராட்டங்கள் ஆரம்ப கட்டமாக கருதப்பட்டாலும் இந்த போராட்டங்கள் வந்து ஒரு வெற்றியை நோக்கி நகரணும் என்றால் அது எதிர்பார்த்த ஒரு முடிவை நோக்கி நகர வேண்டிய ஒரு தேவை இருக்கும்னு சொன்னால் அதை வந்து ஒரு கட்டத்தில் நிஜ உலகத்தை நோக்கி நகர வேண்டிய ஒரு தேவை இருக்கும். அது வந்து வெறுமே இணையத்தில் பேச்சு பேசிக்கொண்டிருக்கிறத மட்டும் இல்லாமல் ஒரு தெருவில் இறங்கி போராடக்கூடிய ஒரு நிலைமை வரணும். அதாவது ஒரு துனிசியாவில் நடந்தது போல் இல்லாட்டி ஒரு ஈஜிப்டில் நடந்தது போல் இணையத்தின் மூலமாக ஒரு போராட்டங்கள் ஆர்கனைஸ் பண்ணப்பட்டால் இல்லாட்டி ஒழுங்கமைக்கப்பட்டாலும் அவை நடக்க வேண்டியது வந்து ஒரு கட்டத்தில் வந்து நிஜ உலகுக்கும் தெருவுக்கும் நகர வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இதை நான் என்னுடைய ஒரு இணைய போராட்டங்கள் இல்லாட்டி Cyber Activism தொடர்பான ஒரு அவதானிப்பை இங்கே பதிவு செய்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.